எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த தற்கொலை சார்ந்த விஷயங்களை பார்ப்போம். ஏன்னா சமீப காலமா அடிக்கடி இந்த தற்கொலை செய்திகளை பத்திரிகையில நம்ம பார்க்குறோம். அதுலயும் குறிப்பாக வந்து கடன் பிரச்சனை நாடி தற்கொலை அப்படிங்கிறது இப்போ வர வர கொஞ்சம் அதிகமா தெரியுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட தற்கொலை, கணவன் மனைவி குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு பாய்சன் கொடுத்துட்டு தற்கொலை அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இப்போ கொஞ்சம் அதிகமாகவே வருது. அதனால கண்டிப்பாக அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து குடும்பத்துடன் தற்கொலை பண்றாங்க, அதுக்கான சைக்காலஜி என்ன, என்ன தோணும் அந்த நேரம், அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கடன் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆண் என்ன பண்ணுவாங்க, தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஆனால் இப்ப குடும்பத்தோட சேர்த்தே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலை அந்த நேரத்துல அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, ஒருவேளை நான் தற்கொலை பண்ணி இறந்துட்டேன் அப்படின்னா இந்த கடன்காரர்கள்லாம், கடன் கொடுத்தவங்க வந்து நம்முடைய மனைவியை டார்ச்சர் பண்ணுவாங்களோ, அதனாடி மனைவிக்கும் சிரமம் வந்துருமோ, வேற ஏதாவது பண்ணிடுவாங்களோ மனைவிய, அதன் மூலமாக குழந்தைகள் வந்து நான் போனதுக்கு அப்புறம் ரொம்ப அனாதையாகி இந்த உலகத்துல ரொம்ப சிரமப்படுமோ, அப்படிலாம் சிரமம் வந்து என் மனைவிக்கும் வரக்கூடாது, என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது என்கிற மனநிலையில் தான் குடும்பத்தோட தற்கொலை என்கிற ஒரு மனநிலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதான் நான் பரவலாக கேள்விப்பட்ட விஷயமாக இருக்கு. என் அன்பு மக்களே, இந்த வாழ்க்கை வந்து கொடுத்திருக்கு ஒரு முறை, மறுபிறப்பு கண்டிப்பாக கிடையாது. கிடைச்ச வாழ்க்கை சந்தோஷமா இடையூறு இல்லாம அதுவா போற வரைக்கும் நம்ம வாழ்க்கை ஏன் நாம இழக்கணும்? இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா வெரி சிம்பிள். ஏன் இந்த கடன் அப்படின்னு வருது அப்படின்னு பார்க்கணுங்க. நம்மள என்னன்னா சில பேரு நமக்கு என்ன வருமானம், அந்த வருமானத்துக்குள்ள நாம எப்படி செலவு பண்ணணும், இதுக்குள்ள எப்படி என்ன கிடைக்கும், அதுக்குள்ள நாம எப்படி சந்தோஷமா அனுபவிச்சுக்கிறது அப்படிங்கிற மனோபாவம் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பல கோடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு 300-400 ரூபா தான் ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அதற்குள் தன் குடும்பத்தை வாழ்ந்து நிறைவா அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாம கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போறவங்க நிறைய பேரை நம்ம பாக்குறோங்க. ஏன் அப்ப இந்த கடன் வருது? அதை தாண்டி நம்ம வருமானத்துக்கு மீறி வந்து சில சௌரியங்கள் நமக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல தேவைகளுக்காக என்று நாம் நினைத்து கொண்டு மிக அதிகமாக கடனை வாங்கி கொண்டு செலவு பண்றதுங்கிறது சில பேர்கிட்ட இருக்குங்க. அதை நான் கண்டிப்பா பாக்குறேன். ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் நிச்சயமா சிந்திச்சு பார்க்கணும். நான் கடன் வாங்க போறேன், ஆனா வாங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வருமானம் எவ்வளவு, மாசம் எனக்கு எவ்வளவு கிடைக்கும், என்னால எவ்வளவு கட்ட முடியும், அசலும் அந்த வட்டியும் சேர்த்து எவ்வளவு கட்ட முடியும் என்று பார்த்து அதற்கு தகுந்தவாறு கடன் வாங்குற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. மூன்றாவது என்னன்னா, ஒரு வேளை நீங்க கடன் வாங்கிட்டீங்க, தேவைக்கோ அல்லது ஆடம்பரத்துக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வாங்கிட்டீங்க, கட்டுறதுக்கு முடியாம போச்சுன்னா அந்த நேரத்துக்கு சிரமம் வரக்கூடாது. கைவசம் ஏதாவது விற்கிறதுக்கு சொத்து இருந்துச்சுன்னு வைங்களேன், பிரச்சனையே இல்லை. அந்த சொத்தை வித்து கூட அந்த கடனை அடைச்சிடலாம். அதுவும் இல்லாத பொழுதுதான் நெருக்கடியாக போகிறது.
என் அன்பு மக்களே, சிரமம் தான் இந்த உலகத்துல. ஒரு கடன் வந்து யாரு தற்கொலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏமாத்திரக்கூடாது, என்னால கடன் கொடுக்க முடியல, ஆனா நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேங்கிறவங்க தான் தற்கொலைக்கு போறாங்க. ஏமாத்திட்டு உன்னால முடிஞ்சதை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போறவங்கன்னா யாரும் தற்கொலைக்கு போக போறது இல்லை. ஆக அடிப்படையில் உங்களுக்குள்ள நல்ல எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன் நீங்க தற்கொலை பண்ணி உங்க உயிரையும் உங்க குடும்பத்தோடைய உயிரையும் மாய்த்து கொள்ள வேண்டும்? இப்படி யோசிச்சு பாருங்க. அட்லீஸ்ட் கேளுங்க, அந்த கடன் கொடுத்தவங்ககிட்ட வந்து எல்லாருமே இறக்கமற்றவங்களாக இருந்துட மாட்டாங்க, சில பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட கேளுங்க, நீங்க என்னால இப்ப வட்டி கொடுக்க முடியல, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, அசல் மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தாரேன் என்று சொல்லி அவர்களிடம் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அதுக்கான பலன் சில நேரங்களில் சில பேர் மூலமாக கிடைக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரு இந்த மாதிரி தற்கொலை பண்றாங்கன்னு சுத்தி பார்க்கிற பொழுது அவங்கள்ட்ட நெருங்கிய உறவுகளோ நெருங்கிய நல்ல நண்பர்களோ இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் பாதிக்கு மேலே. என் அன்பு மக்களே, வாழ்கிற பொழுது நல்ல உறவுகளை சம்பாதியுங்கள், நல்ல நண்பர்களை சம்பாதியுங்கள். ஏதாவது ஒரு நெருக்கடி வருகிற பொழுது நமக்கு உதவி செய்யக்கூடிய மனம் உள்ளவர்களோடு நல்ல நட்போடு நீங்கள் வாழ பழகுங்கள். நிச்சயமாக இக்கட்டான தருணத்தில் அவர்கள் உதவி செய்வார்கள். அதே மாதிரி நாமளும் நம்முடைய எண்ணம் நல்ல நட்புகளை கொடுத்து அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் வந்தால் உதவி செய்ய வேண்டுமே என்கிற எண்ணத்தோடு நாம் இருந்தோம் என்றால் நமக்கு நெருக்கடி வருகிற பொழுது நிச்சயமாக உதவி எங்கோ இருந்து வரும். அதனாடி கிடைச்ச பிறப்ப இந்த கடன் தொல்லை, கடன் பிரச்சனையால வாழ்க்கையை முடிச்சுக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு கடனை தவிருங்க. முடியாத பட்சத்துல கட்டுற மாதிரி இருக்கிற அளவுக்குள்ள கடனை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.